கூட்டமானது நடைபெற்று வருகிறது. வெள்ள பாதிப்பு தொடர்பான புகைப்படங்களை பார்வையிட்டார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஆய்வுக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின் வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்போது இந்த ஆய்வுக் கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஆல்வின்.
தென் மாவட்டங்கள்ல பெருமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் என்பது இன்னும் அந்த வடுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இன்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருமழை வெள்ளம் பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காகவும் பார்வையிடுவதற்காகவும் வருகை தந்திருக்கிறார். தூத்துக்குடி விமான நிலையம் வந்த அவர் நேரடியாக தற்போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார். முதலாவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் வைக்கப்பட்டிருந்த தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான புகைப்படங்களை பார்வையிட்ட அவர் தற்போது சிறு கூட்ட அரங்கில் நடைபெற்று வரக்கூடிய ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அவரோடு மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போன்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோரும் மற்ற உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அங்கும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இரண்டு மாவட்டங்களிலும் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாகத்தான் இங்கு தற்போது அந்த ஆலோசனை கூட்டமும் ஆய்வு கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆய்வு கூட்டத்தில் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்திருக்கிறது. அந்த ஆய்வு அதனுடைய அடிப்படையில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் ஏற்கனவே மத்திய குழுவும் இங்கு நேரடியாக வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய ஆய்வுகள், அந்த உயர் உயர்மட்ட அதிகாரிகள், மத்திய நிதியமைச்சகத்தினுடைய அதிகாரிகள், தமிழ்நாட்டு அரசினுடைய உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பெருமழை வெள்ளம் தொடர்பான பாதிப்புகள் குறித்து விரிவாக இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசும் நிதியும் கோரியிருக்கிறது. இன்றைய தினமும் தமிழ்நாடு அரசினுடைய நிதி அமைச்சர் நேரடியாக மத்திய நிதியமைச்சரிடம் அதற்கான ஆய்வு அறிக்கைகளை கொடுப்பதற்கோ அல்லது நிதி தொடர்பான கோரிக்கைகள் வைப்பதற்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக அவர் கோரிக்கை விடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த ஆய்வு கூட்டம் உடன் நேரடியாக அவர் மழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களை பார்வையிடுவதற்காக இருக்கிறார். குறிப்பாக இன்னும் அது உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள் அந்தோனியார்புரம், மறவன் மடம், அதே போன்று முறப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளிலும் தூத்துக்குடி மாநகரினுடைய ஒரு சில இடங்களிலும் பார்வையிட இருப்பதாக இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த இடங்கள் ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையிலும் பாதிக்கப்பட்ட இடங்களையும் நேரில் பார்வையிட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஆய்வுக் கூட்டம் தொடங்கி ஏறத்தாழ ஒரு பத்து நிமிடங்களுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.